வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு தெய்வம் நேரில் வரும். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். புருஷன் என ஒருவன் இல்லாத கண்ணம்மாவின் வாழ்க்கை பரம சுகமாக இருக்குமென்றுதான் பச்சைக்கு தோன்றுகிறது. அல்ப விஷயங்களுக்கெல்லாம் ஒருத்தனிடம் நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லையே. பச்சை கண்ணம்மா உட்கார்ந்திருந்த இடத்தை சாடையாக பார்க்கிறாள். நேரிட பார்க்க பிடிக்கவில்லை. பச்சை கண்ணம்மாவை தனக்குள் சபித்தவள் அந்த வசவில் தனது பெயரும் சேர்ந்திருப்பதால் சட்டென நிறுத்தி கொண்டு வேறு பொருத்தமான வசவை தேடுகிறாள் அவள். இந்த ஒரு வருஷத்தில் பச்சையின் ஜனனமாக பகையாகி போனவள் இந்த கண்ணம்மா. கண்ணம்மா கருப்புதான், ஆனால் பார்க்க அம்சமாக இருப்பாள். வயசு 30க்கு குறையாது. பச்சை மாத்திரம் தன் சகாக்களிடம் இவளுக்கு 40 வயசுக்கு மேல் ஆவதாகவும் அனாவசியமாய் சினிமாக்காரி மாதிரி போன இளமையை இழுத்து பிடித்து இறுக்கி கட்டி வைத்து கொண்டு வாடிக்கையாளர்களை மயக்குவதாகவும் சொல்லுவாள். கண்ணம்மா இவளை லட்சியம் செய்வதில்லை. தன் அழகுக்கும் இளமைக்கும் சம எதிரி இவள் இல்லை என்பது அவளது தீர்மானமான கணிப்பு. இருவருமே ஒரே தொழிலை செய்தாலும் கண்ணம்மாவுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகம். தொழில் என்ன பெரிய தொழில்? பிராட்வேயில் வேலை பார்க்கும் பெரிய மனிதர்களுக்காக அவர்கள் வீட்டிலிருந்து எடுப்புச் சாப்பாடு எடுத்து வரும் தொழில். அவர்கள் இவள் மீது பரிதாபப்பட்டோ அல்லது கேரியரில் மிச்சம் மீதி வைக்காவிட்டால் சபிக்கப் போகிறாளே என்று பயப்பட்டோ அல்லது திருஷ்டி போட்டுவிடப் போகிறாளே என்று அலுத்துக்கொண்டோ அல்லது இவை எந்த காரணமும் இல்லாமல் தங்களின் பெண்டாட்டி சமையலை சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்பட்டோ மிச்சம் வைக்கும் சாப்பாட்டை ஒன்றாய் கலந்து பெரும் கவளங்களாக உருட்டி அந்த பகுதி ரிக்ஷாக்காரர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு உருண்டை 50 பைசா என விற்கும் தொழில். இது தவிர கண்ணம்மாவுக்கு வேறு ஒரு தொழிலும் உண்டு. அந்த தொழிலின் பெயரில்தான் பச்சை அவளை அழைப்பாள். சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கண்ணம்மாவின் உபதொழில் இதுதான். இதை இவள் மறைப்பதோ மறுப்பதோ இல்லை. அங்குள்ள சகலமான பேர்களுக்கும் இது தெரிந்த விஷயம்தான். இவர்களை கவர்ந்திழுப்பதும் இவளின் இந்த தொழில்தான். பச்சையை விட இவள் சுத்தமாக இருப்பாள். கண்ட இடத்தில் உட்கார்ந்து முழங்கை வரையில் பருக்கையை ஈசிக்கொண்டு சோற்றை பிசையமாட்டாள். குடிக்க தண்ணீர் கேட்டால் எரிந்து விழமாட்டாள். பச்சையைப் போல சோற்றை வாடிக்கையாளரின் கையில் பொத்தென தூக்கி போடமாட்டாள்.
சின்ன சின்னதாக 7-8 பிளாஸ்டிக் தட்டு வைத்திருப்பாள். அதே போல தண்ணீருக்காக 4-5 பிளாஸ்டிக் டம்ளர். சோற்றை பிசைந்து அவள் தட்டில் உருட்டி வைக்கும் அழகே தனி. ஆனால் எச்சில் தட்டை மட்டும் அவர்களே கழுவி கொண்டு வந்து கொடுத்துவிட வேண்டும். ராசா, தட்டை கழுவிடு ராசா, இங்கே விட்டு எந்திரிச்சா காக்கா பட்டாளமா வந்து லாவிட்டு போயிடும். இப்படி நயமாகச் சொல்லியே காரியத்தை சாதித்து கொள்வாள். பச்சை கொஞ்சம் கடுப்படிப்பாள். ஆரம்பத்தில் எல்லாம் அவளும் சுகமமாய் சிரித்து பேசி வியாபாரத்தை வளர்த்தவள்தான். இப்பொழுது ஒன்றுக்கு மூன்றாய் இவள் உற்பத்தி செய்த வாரிசுகள், ஒன்றுக்கும் உதவாத குடிகார புருஷன், அவனின் அனாவசிய கோபதாபங்கள். சிரிப்பு எப்படி வரும்? சிக்கன இருக்கிற கண்ணம்மாவை பார்த்தால் எரிச்சல்தான் பற்றி கொண்டு வரும். இவளும் தன்னால் ஆன மட்டும் வார்த்தைகளை சவுக்காய் வீசி பார்த்து விட்டாள். இதோ இப்பொழுது கூடத்தான் வம்புக்கு இழுத்து கொண்டிருக்கிறாள். சாதாரணமாகவே இவள் பெயரை கேட்டாலே உடம்பெரியும் பச்சைக்கு போதாக்குறைக்கு 2 நாளைக்கு முன்பு இவளது புருஷன் ரிக்ஷாக்காரனான துரையை கண்ணம்மாவின் வீட்டு வாசலில் பார்த்ததாக அண்டை வீட்டுக்காரி வேறு சொல்லிவிட்டாள். எல்லா ஆத்திரத்தையும் ஒன்று சேர்த்து வாயில் வரத்தகாத வார்த்தைகளால் அந்த தெருவையே நார அடித்து கொண்டிருக்கிறாள் பச்சை. கண்ணம்மாவும் பதிலடி சுட சுட கொடுப்பவள்தான். இவள் சண்டைச்சேவல் மாதிரி சிலிப்பிக் கொண்டு களத்தில் இறங்குவதை பார்ப்பதற்காகவே அங்கே ஒரு கூட்டம் கூடும். ஆனால் கண்ணம்மாவுக்கு இன்று அதிலெல்லாம் புத்தி போகவில்லை. பச்சையின் குரலுக்கு பதில் குரலாய் காரி துப்புவதுடன் நிறுத்தி கொண்டு அரண்மனைக்கார தெருமுனையிலிருந்து மாதா கோவில் வரையில் வரிசையாய் அமர்ந்திருக்கும் பிச்சைக்காரர்களையே பார்க்கிறாள். இவர்கள் அனைவருமே தொழுநோயாளிகள்தான். அது என்னமோ இந்த இடத்தை இவர்கள் மட்டுமே குத்தகைக்கு எடுத்தாற்போல். இவள் தலையை உயர்த்தி பார்ப்பது தெரிந்ததும் அந்த நீண்ட வரிசையிலிருந்து ஒரு வண்டி மாத்திரம் இவளை நோக்கி வருகிறது. இது தினமும் வாடிக்கையாகிவிட்ட பழக்கம்தான். வண்டி சொந்தக்காரனுக்கு வயசு 30 இருக்கலாம், அதற்கு மேலும் இருக்கலாம். இன்று வரையில் இவனது பெயர் தெரியாது கண்ணம்மாவுக்கு. மற்றவர்கள் இவனது காடாந்தகாரமான தலையை பார்த்து இவனை பரட்டை என்று கூப்பிடுவதால் அதுதான் இவனின் பெயரென இவளாய் தீர்மானித்திருந்தாள். ஒரு நாள் இவன் நாலனா காசை பச்சையிடம் நீட்டி தனக்கு அரைக்கவளம் சோறு போடும்படி கேட்க அவள் முகத்தை கோணி பழித்து காட்டி அவனை விரட்டினாள். 4 பேர் முன்னிலையில் இவளது விரட்டல் அவனை ரொம்பவும் பாதிக்க வண்டியை சற்று ஓரம் கட்டிவிட்டு அங்கிருந்தபடியே கத்தினான் அவன்.
ஏண்டி என் காசுல வியாதி ஒட்டிக்கிட்டு இருக்கா? நாய் வித்த காசு குறைக்காதடி. இந்த வியாது உனக்கு வர எத்தினி நேரமாகும்? சர்தான் போடா. பச்சை முகத்தை வலிக்க அதே சமயத்தில் என்ன தோன்றியதோ கண்ணம்மா இவனை அழைத்தாள். யோ, இந்த பக்கம் வாயா. அவன் தன் காதுகளையே நம்ப முடியாதவன் போல அவளை பார்த்தான். அப்படி குந்து, இவங்களை கவனிச்சிட்டு வாரேன். பாத்திரம் இருக்கா? ஓ. அவன் தன் மடியிலிருந்த பாத்திரத்தை தட்டி காண்பித்தான். துட்டு? இவளின் அடுத்த கேள்விக்கு அவன் நாலனாவை பாத்திரத்தில் ஓசை எழுப்பிச் சிரித்தான். அன்று முதல் ஆரம்பித்த பழக்கம். தினமும் இவளிடம் சோறு வாங்கி தின்ன வரும் வாடிக்கையாளர்களில் பரட்டையும் ஒருவனாகி விட்டான். பாதி வியாபாரம் முடிந்ததுமே அவள் தலையை உயர்த்துவாள். அவன் கிரீச் கிரீச்சென தனது வண்டியின் பின்னணி இசையோடு அங்கே ஆஜராகி விடுவான். அதற்கு பின் அவள் கடையை கட்டும் வரையில் பொறுமையுடன் அவளின் வாசாலகத்தை, வியாபாரம் செய்யும் நேர்த்தியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருப்பான். கடைசி கடைசியாய் சோற்றுருண்டை அவனது பாத்திரத்தில் விழும். அவன் சில்லறையை அவள் பக்கமாய் விட்டெறிவான். மற்றவர்களைப் போல காசை அவளது உள்ளங்கையில் வைத்து அழுத்த வேண்டும் என்றுதான் அவனுக்கும் ஆசை. உடம்பில்தான் அவனுக்கு உணர்வுகள் மழுங்கி வருகிறதே தவிர உள்ளத்திற்கு இல்லையே. பேச்சுவாக்கில் அவளை பற்றி பரட்டை நிறைய தெரிந்து வைத்திருக்கிறான். தன்னை பற்றியும் அவளிடம் கொஞ்சம் சொல்லியிருக்கிறான். அது ஏன் அந்த பொம்பளை சொல்ற மாதிரி உனக்கு இந்த வியாபாரம்? எத்த சொல்றே, இதையா இல்லை அதையா? கண்ணம்மா கண்களில் குறும்பு மின்ன கேட்பாள். இப்ப சித்த முந்தி அந்த லாரி டிரைவரு எட்டனா காசுக்கு மேலே 2 ரூபா கொடுத்துட்டு போனானே, அதை சொல்றேன். உனக்கென்ன புள்ளையா குட்டியா? இப்படி சேர்த்து என்ன செய்ய போறே? இன்னாடி இது, தாலி கட்டினவன் மாதிரி பேச்சு கன ஜோராக்கி இது? கண்ணம்மா சிரித்தபடி சொன்னாள். புள்ளையும் குட்டியும் பெத்தவ வீட்டுக்குள்ளார பத்தினியா குந்தலாம்யா? என்னை போல ஆறுமத்த பாவிக்கு நாளைக்கு ஆறு துணை. 4 மகனை பெத்தும் எங்க ஆத்தா என்கிட்ட இருந்துதான் கண்ணை மூடினா. படுத்தா மருந்து வாங்கியறது ஆறு, சோறு போடுறது ஆறு. நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான் கண்ணம்மா. அவள் பக்கெனச் சிரித்தாள். யோ, நீ சாமியை பார்த்திருக்கியா? பரட்டை தன் அலுமினிய குவளையை பார்த்தபடி சொன்னான்.
பார்த்ததில்லை. ஆனா வேளா வேளைக்கு வவுறு வாடாம பாத்திரத்துல சோறு வந்து விழுது பாரு, அப்ப சாமி இருக்காரு போல இருக்குன்னு நம்புறேன். நம்பாத. இப்படி நம்பி நம்பி ஒரு வேலையும் செய்யாம நாசமா போனவங்களை நான் பார்த்துருக்கேன். சாமி கதையெல்லாம் சினிமாவை பார்க்கத்தான்யா ஜோராக்கிது. எல்லாம் சும்மா கதையின்னு புத்தி தெளிவோட பார்த்தா கோமாளித்தனமாக தோணிடும். முந்தா நாள் ஒரு படம் தெலுங்குலேருந்து தமிழ் டப்பிங்கு பார்த்தேன். என்டி ராமராவ் தான் கிருஷ்ணன். பாஞ்சாலி சேலைய துச்சாதனை உருவ அந்த அம்மா கத்தும்பாரு. உடனே கலர் கலராக புடவை கிருஷ்ணன் கையிலேருந்து வரும். அத்தை பார்த்துட்டு ஒவ்வொருத்தையும் எனக்கு ஒரு புடவை தா கிருஷ்ணான்னு சாமிக்கிட்ட கற்பூரம் கொளுத்தி கேட்டுக்கட்டுமே, கொடுக்கறாரான்னு பார்ப்போம். கையில் துட்டு இருந்தா தானியா புடவை, பூ, சோறு, சினிமா எல்லாம். பரட்டைக்கு இவள் வாதம் ஒத்து வரவில்லை. துட்டு சேர இதுதானா வழி? பாத்தியா பாத்தியா, பெரிய மனுஷங்க வீட்டு சோறு உன்னை உள்ளே ஒன்று வெளியே வேற ஒன்றா பேச வைக்கிது பாத்தியா? பரட்டை ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. பணம் செய்யாததை தெய்வம் கூட செய்யாது. சுருக்கு பையில் 10 ரூபா இருக்கட்டும், உனக்கு அப்போ எத்தினி தெம்பும் தெனாவட்டும் வருது பாரு. அட, காசு சம்பாதிக்க எனக்கு தெரிஞ்ச வழி இதுதான்யா. நான் செத்த பின்னால தர்மராசன் என்னை எங்கே கொண்டு போறானோ போகட்டும். இப்போ என்ன? இவளது வாதம் ஒத்து வராவிட்டாலும் பேச்சு பரட்டைக்கு பிடித்துதான் இருந்தது. இவள் தான் கெட்டலைவதற்கு காரணமாய் தன் தம்பி தங்கைகளை காப்பாற்ற வேண்டுமென்றோ புருஷன்காரன் கொடுமைப்படுத்துகிறாரென்றோ சோக கதைகளை கூறவில்லை. ஊரான் வீட்டு சோற்றை விற்பதில் எப்படி பாவ புண்ணியம் பார்க்கவில்லையோ அப்படியே இதையும் ஒரு பெரிய விஷயமாக கருதவில்லை. இருந்தாலும் பரட்டையின் மனசுக்குள் ஒரு விபரீதமான ஆசை. இவனிடம் இத்தனை அந்யோன்யமாய் இவள் பழகுவதாலோ என்னமோ, கண்ணம்மா மாதிரி எனக்கொரு பொஞ்சாதி இருந்தா, கண்ணம்மா மாதிரி என்ன கண்ணம்மாவே என் பொஞ்சாதியா இருந்தா? அன்று அலுமினிய குவளையில் விழுந்த சோற்றை எடுத்து தின்னக்கூட பிடிக்காதவனாய் கண்களை மூடி அந்த காட்சியை கற்பனை செய்து பார்க்கிறான். ஓ, அவ என் பக்கத்துல படுக்க வேணாம், சும்மா பேசிக்கிட்டு இருந்தா போதும். அவ சோறு வித்து சம்பாதிக்கட்டும், நான் பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறேன். பிச்சைக்காரனை அவ கட்டுவாளோ? திடுமென இந்த சந்தேகம் வந்தபோது வாழ்க்கையே வெறுத்து போகிறது. கண்களில் பிசுபிசுவென நீர் தழும்புகிறது. உடனேயே தலையை குலுக்கி இந்த நினைப்பை உதறிவிட்டு மீண்டும் பழைய கற்பனையிலேயே மூழ்குகிறான். இவளை போய் என்னை கட்டிக்கிறியான்னு கேட்டா என்ன?
எப்படி எப்படி கேட்கறது? மறுபடியும் மனசுக்குள் சினிமா ஓடுகிறது. சோற்றுக்கான சில்லறையை விட்டெறிந்தவன் தனது உடம்பை மூடியிருந்த கருப்பு போர்வையை விலக்கி இடுப்பு வேட்டிக்குள் மிக பத்திரமாய் வைத்திருந்த ஒரு 10 ரூபாய் தாளை எடுத்து அவளிடம் நீட்டுவது போல. கண்ணம்மா புருவம் முடிச்சிட அவனை பார்ப்பது போல. இன்னாத்துக்கு? சோத்துக்கு மேலே 5 10 கஸ்டமருங்க உன் கையில் இன்னாத்துக்கு பணம் தர்றாங்களோ? அதுக்காக இல்லை, இது பரிச பணம். நான் முன்னை கட்டிக்கிறதா? புசு புசுவென முகம் சிவந்து போயிற்று கண்ணம்மாவுக்கு. தூ! அவள் காரி துப்புவது போல. சடாரென முகத்தை துடைத்து கொண்டு நிமிர்கிறான் பரட்டை. மனசுக்குள் அவன் கண்ட கற்பனை கசப்பாய் தொண்டையில் இறங்க, கண்ணம்மா யாரிடமோ கத்தி கொண்டிருக்கிறாள். உன்னைய மாதிரி நாதியத்தவை இல்லேடி நானு. கண்ணம்மா கத்தக்கூடியவள்தான். அதுவும் பரட்டை இப்படி பணத்தை நீட்டி பெண் கேட்டால் அவள் நாக்கு சவுக்கு மாதிரி நாலா பக்கமும் சுழன்று விடும்தான். யோ, நான் நல்லாக்கிறது உன் கண்ணுக்கு குத்துதா? மூக்கு இல்லாத முண்டத்துக்கு 30 பணத்தில் வெள்ளியால மூக்குப்பொடி டப்பியாம். என்னை என்ன பணத்தை காட்டினா எதுக்கும் துணிவேன்னு பாத்தியா? ஏதோ பாவமாச்சேன்னு சோறு போட்டேன் பாரு. அதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ரூபாயை பொறுக்கிக்க வந்துட்டாரு ராசா ஊரை வளைச்சி பொண்ணு எடுக்க. பரட்டை தலை குனிந்து உட்கார்ந்திருக்கிறான். கண்ணம்மா அவனை ஆச்சரியத்தோடு பார்க்கிறாள். ஏன் பரட்டை சோறு துண்ணலே? சு, பசிக்கலை. அவன் ஏக்கத்தோடு சக்கர வண்டியை தள்ளிக்கொண்டு தனது இருப்பிடத்துக்கு போகிறான். தனக்கு அவளை பெண் கேட்க தகுதியில்லாதது குறித்து அப்பொழுதுதான் துக்கம் பொங்கிக் கொண்டு வருகிறது அவனுக்கு. அவ பேசுவா நாக்கில் நரம்பில்லாம, அதை கேட்டு மனசு ஒடியணுமாடா பரட்ட. இதற்கு பின் 2 நாட்களாய் அவன் சோறு வாங்கி தின்னக்கூட அவள் இருந்த பக்கம் வரவே இல்லை. எட்டி பார்த்து பார்த்து கழுத்து வலி எடுத்ததுதான் மிச்சம் கண்ணம்மாவுக்கு. இந்த ஆளுக்கு என்ன வந்துச்சு? அவள் மனசுக்குள் கேட்டுக்கொள்கிறாளே தவிர இதற்காக வருத்தப்படவில்லை. இந்த சோத்துக்கு வேற ஆள் வராமையா போவான்? இவளிடம் தன்னை பற்றி எத்தனை சொல்லி இருக்கிறான் பரட்டை. இது பரம்பரை வியாதியா? இல்லை, எங்களை மாதிரி இருக்கிறவங்க நல்ல குழந்தைகளை பெத்துக்கிறாங்க. எனக்கு 12 வயசுல வந்தது. பெத்தவங்க ஆருக்கும் இல்லை. என் தம்பி தங்கச்சிங்க எல்லாம் நல்லாத்தான் கீறாங்க. இப்படின்னு தெரிஞ்ச உடனே என்னைய பெத்தவன் ஜெனரல் ஆஸ்பத்திரி வராந்தவளை என்னைய குத்த வச்சுட்டு தா வரேன்னுட்டு போயிட்டான். அப்பாலே இன்னி வரைக்கும் ஆளையே காணோம். தேடி பிடிச்சிடலாம்னு ஊருக்கு போனேன். ஊடே காலி, கதவுல பூட்டு தொங்குச்சு. சச்சோ, அவங்க கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சிருந்தா அப்பவே என் சீக்க குணப்படுத்தி இருக்கலாம். பயந்து விட்டாங்க.
நீ கண்ணாலம் கட்டலையா? ஆறு கட்டுவாங்க, ஆசைதான். நீ கட்டிக்கிறியா? இப்படி பேச்சோடு பேச்சாக விளையாட்டாய் தனது எண்ணத்தை எத்தனை முறை சொல்லியிருக்கிறான் அவன். கண்ணம்மா மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டால் அவனும் இதுதான் தனது விருப்பம் என்று கோடிட்டு காட்டியிருப்பான். எனக்காக ஒரு மனுஷி தேவை. நாள் முச்சூடும் இல்லாட்டியும் ராவு தூக்கம் வராதப்ப என்னோட பேசிக்கிட்டு இருக்க, இன்னாயா எப்படி கீரேன்னு எதமா விசாரிக்க, நாளைக்கே நான் செத்தா என் தலைமாட்டில் குந்திக்கின்னு 2 சொட்டு தண்ணி விட அவன் நினைத்து நினைத்து மருகுகிறான். இன்று அவள் தலையை உயர்த்தியதும் பழக்கதோஷம் காரணமாய் விரல்கள் இல்லாத கரங்கள் கட்டையால் தரை உந்த முயற்சிக்கின்றன. வண்டியை உருட்டிக்கொண்டு இவளை சமீபித்தவன் பாத்திரத்தில் காசுடன் வெகு நேரமாய் காத்திருக்கிறான். மனசுக்குள் அல்பமாய் ஓர் ஆசை. 2 நாளா எங்கேயா பூட்ட? இப்படி அவள் விசாரிப்பாளோ? அப்படி கேட்டால் என்ன சொல்வது? உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாமா? அந்த நேரத்தில் உடம்புக்கு ஏதாவது வந்தால் கூட தேவலை என்று தோன்றுகிறது அவனுக்கு. அவள் அவனை திரும்பி பார்த்தால்தானே? 2 நாட்களாய் அவன் வராததனால் புதுக்கிராக்கி பிடித்து விட்டால் போல் இருக்கிறது. நிமிஷமாய் கூடையை காலி செய்துவிட்டு கிளம்புகிறாள். அவனுள் குழந்தைத்தனமான கோபம் சீறுகிறது. துத்தெரி, நீயும் ஒரு மனுஷியாங்காட்டியும். அவன் ஆத்திரத்துடன் வண்டியை நகர்த்த, இந்த சம்பவங்கள் எதுவுமே அறியாத பச்சை தெருக்கோடியில் சென்று மறைந்த கண்ணம்மாவை வாய் போனபடியெல்லாம் ஏசுகிறாள். நாணங்கெட்ட சிரிக்கிக்கு 4 பக்கமும் வாச. நீ எவ வைத்தறிச்சலையோ கொட்டிக்கிட்ட எங்க ஏண்டி வர்ற? சம்சாரி காசை புடுங்குற இல்ல, நீ நாரித்தான் சாவே, உடம்பு முச்சூடும் புழுத்து போக போறது பாரு. பச்சை கத்துவதும் பதிலுக்கு அங்கிருந்த ரிக்ஷாக்காரர்களில் ஒருவன் அவள் வாயை கிண்டுவதும் தேய்ந்த இசைத்தட்டாய் கண்ணம்மாவின் செவிகளில் விழாமல் இல்லை. யாரோ இன்னமோ சொல்லிக்கட்டும், நீ நடத்திடி உன் ராசாங்கத்தை. இப்படி சம்பாதிக்கலைன்னா அப்பாலே உடம்பு டொக்கு விழுந்த பிறகா சம்பாதிப்ப? அதுக்கென்னா வக்கு தொக்கு இல்லாதவையெல்லாம் அப்படித்தான் வாய் வலிக்க கத்துவாளுங்க. கண்ணம்மாவுக்கு ஒழுங்காய் கல்யாணம் செய்து கொண்டு நல்லபடியாய் குடித்தனம் செய்ய வேண்டும் என்கிற ஆசையே இல்லையா? இருந்தது ஏதோ ஒரு காலத்தில், இப்பொழுது இல்லை. அடப்போ, கழுத்துல ஒரு கைத்தை கட்டின தோசத்துக்காக அவங்கிட்ட ஆயுசு முச்சோடும் அடிமைப்பட்டி கிடக்கணும். அவன் என்னைய கட்டிக்கிட்டு இன்னொருத்தியை தேடிட்டு போவான். நான் அந்த பொம்பளை பச்சை மாதிரி குளிச்சுக்கிட்டே இருக்கணும்.
பாஞ்சாலி கூடத்தான் ஒருத்தனுக்கு 5 புருஷனா கட்டிக்கிட்டா. என்ன பிரயோசனம்? மானத்தை காக்க மூணாம் மனுஷனான கிருஷ்ணன் தான் வரவேண்டியதா போச்சு. இன்னா கண்ணம்மா, நீ கூட இந்த சாமி கதையெல்லாம் நம்புற? வயசாகி போச்சா? கண்ணம்மா கிளிக்கிட்டு சிரித்தபடி நடக்கிறாள். எட்டி நடையை போட்டவள் தன் வீட்டு வாசலிலேயே துரையை பார்க்கிறாள். என்னாயா இப்பவே நிலை கொள்ளாம தவிக்கிறே? எத்தனை மிளி உள்ளார இறங்கிக்கிது? துரை அவளை பார்த்து விசுவாசமாய் சிரிக்கிறான். உனக்காக ஒரு புடவை எடுத்தேன் கண்ணு. ஏன் இப்போ நான் கட்டிக்க துணி இல்லாமையாக்கிறேன்? அதில்லே என் இஸ்பேட்டு ராணி, இன்னாமோ தோணுச்சு எடுத்தேன். 2 நாளாக சவாரி சாஸ்தி அடி குடிச்சு தொலைக்கிறதே நம்ம கண்ணம்மாவுக்கு ஒரு புடவையத்தான் வாங்குவோமேன்னு. எப்படிக்கு இது? 30 ரூபா தள்ளுபடி போவ 25 ரூபா. உன் பொஞ்சாதிக்கு வாங்கினியா ஐயா? அதுவும் பேச்சையே எடுக்காதே கண்ணு. நீ இன்னா கொடுத்தாலும் சண்டைதான். அது மொகரைக்கு பூச்சி தான் குறைச்சலாக்கும். உன் மொகரைக்கு சின்ன வீடு ஒன்று தான் குறைச்சலாக்கும். கண்ணம்மா நினைத்து கொள்கிறாள். ஆனால் சொல்லவில்லை. தா புடவையை இப்பவே கட்டிக்காமிமே. இப்போ இன்னா பட்டணம் கொள்ளை போகுது, எல்லாம் காலையில் கட்டுறேன். மறுநாள் காலையில் குளித்து விட்டு வந்ததுமே அந்த புடவைதான் அவள் கண்களில் படுகிறது. அதை எடுத்து கட்டிக்கொண்டு சிறிய ரசம் போன கண்ணாடியில் முடிந்த மட்டும் அழகு பார்க்கிறாள். உன்னோட அழகை அப்படியே காட்ட நாங்கள்லாம் இருக்கிறப்ப கண்ணாடி எதுக்குமே என்றோ ஒரு நாள் மேஸ்திரி சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வர சிரித்து கொள்கிறாள் அவள். அது என்னமோ இன்றைக்கு எல்லாமே உற்சாகமாகத்தான் இருக்கிறது அவளுக்கு. ஒவ்வொரு வாடிக்கை வீடுகளுக்காக போய் டிஃபன் கேரியரை வாங்கி கூடையில் அடுக்கி கொண்டு அலுவலகங்களுக்கு கொண்டு கொடுத்துவிட்டு பிராட்வே திருப்பத்தில் அவள் வந்து உட்காரும்போது மாலை மணி 3. வந்தவுடன் இவளது புடவையை பற்றித்தான் விசாரிக்கின்றன அங்கு கூடியிருந்த இளவட்டங்கள். இன்னா கண்ணம்மா, புடவை பூச்சா? ஆ ஆ, சும்மா பாரதி ராசா படத்து ஹீரோயின் மாதிரி கீரை கண்ணம்மா. பச்சை தனது சோற்றுக்கூடையிலிருந்து விழுக்கென தலையை நிமிர்த்தி பார்க்கிறாள். இதே சேலையை அவள் முதல் நாள் காலையில்தான் துரையின் ரிக்ஷாவில் உட்காரும் சீட்டுக்கு அடியிலுள்ள பெட்டியில் பார்த்தாள். பெண்களுக்கே உரிய பரபரப்புடன் புடவையை எடுத்து தன் நெஞ்சின் மீது போட்டு பார்த்தாள் அவள். யோ ஏதியா புடவை ஷோக்காக்கிது? அவ்வளவுதான், துரை அரண்டு போய் விட்டான். ஏய் மூதேவி, அது வண்டியில குந்தினவங்க ஆரோ மறதியா விட்டுட்டு போயிட்டாங்க. பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். உன் அழுக்கு கையாலே அத்தை தொடாதே.
பச்சை தோள்பட்டையில் முகத்தை இடித்து கொண்டாள். அட போயேன், பெரிய காஞ்சிபுரம் பட்டு தட்டு கெட்டு போவது அலட்டுறாரு. இப்போது அதே புடவை கண்ணம்மாவின் உடம்பில் ஏறியிருப்பதைக் கண்டதும் அவளுடைய ரத்தம் தலைக்கேறுகிறது. இன்னாடி ஆறு கொடுத்த புடவை? வெக்கம் கெட்ட இந்த 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஞ்சிக்கு வழி இல்லாமல் கிடக்கேன். என் புருஷனை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு புடவை வாங்கி கட்டிக்கிடியாடி புடவை. கண்ணம்மாவுக்கும் திக்கென்றாகிறது. சாதாரணமாய் அவள் பச்சையின் அலறலையெல்லாம் லட்சியம் செய்பவள் இல்லைதான். ஆனால் இன்றோ பச்சையின் கத்தலில் நியாயம் இருக்கிறதால் அவளுள் இனம் புரியாத பயம் சுழியிடுகிறது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவளும் பதிலுக்கு இறைகிறாள். இந்தா வாயை ஓட்டாத, இது ஊர்ல உலகத்துல இல்லாத புடவை பாரு, உன் புருஷன்தான் எனக்கு வாங்கி தரணும். அதான் உன் மூஞ்சியிலேயே எழுதி ஒட்டியிருக்கேடி சிரிக்கி, அவுத்து கொடிடி அந்த புடவைய. நல்லா இருக்குதே நியாயம், அதுக்கு வேற ஆளை பாரு. பச்சை ஆவேசமாய் தன் பக்கத்தில் அமர்ந்து இந்த சண்டையை ஆவலோடு வெறித்து கொண்டிருக்கும் மூத்த மகன்கள் இருவரையும் பார்த்து கத்துகிறாள். இன்னாடா சோமாரி பெத்த பிள்ளைங்களா, கேட்டீங்களா கதைய? உங்க நைனா புடவை வாங்கி தந்திருக்காருடா இந்த ஒய்யாரிக்கு. 4-5 நாளா நல்ல சோறை கண்டீங்களா நீங்க? பெஞ்சாதி இல்லாதவன் பேயை கட்டி தழுவிக்கிட்டானாம். அதுபோல நான் ஒருத்தி இருக்கிறச்சே ஐயையோ என் வவுறு கொதிக்குதே. இதற்குள் இவர்களை சுற்றி கும்பல் கூட கூட்டத்தில் இருந்த கண்ணம்மாவின் ஆள் ஒருவன் பச்சையை பார்த்து அதட்டுகிறான். இந்தாமே, நீ ஒய்ங்கா இருந்தா உன் புருஷன் ஏன் தறிகெட்டு போறான்? ரோஷம் பீத்து கொள்கிறது பச்சைக்கு. சொல்லுவீங்கடா சொல்லுவீங்க, நீங்க எல்லாரும் கெட்டு குட்டிச்சுவராவதுக்கு தாலி கட்டினவங்க தான் காரணமா? உருப்படுவீங்களாடா நீங்க? உங்களை சொல்லி இன்னா பிரயோசனம்? இந்த மேனா மினிக்கியே இல்லை, அடியே உன்னைய இன்னா செய்கிறேன் பாரு. யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் பச்சை கண்ணம்மாவின் மீது குரங்கு மாதிரி பாய்கிறாள். அவளை அப்படியே தரையில் சாய்த்து புடவையை இரு கைகளாலும் பற்றி பரபரவென இழுக்கிறாள். போதாக்குறைக்கு தன் மகன்களையும் உதவிக்கு அழைக்கிறாள். பார்த்துட்டு நிற்கிறீங்களேடா அவங்கடா. அவ்வளவு நேரமும் ஆவென திறந்தவாய் மூடாமல் பார்த்து கொண்டிருந்த சிறுவர்கள் தாயின் ஆணையை மீறாமல் போர்க்களத்தில் குதிக்கும் சுத்த வீரர்களைப் போல களத்தில் குதிக்க, கண்ணிமிக்கும் பொழுதில் கண்ணம்மா பிறந்த மேனியாய் ரவிக்கை அவள் பார்த்து பார்த்து கச்சிதமாய் தைத்து கொண்ட ரவிக்கை நார் நாராய் கிழிந்து தொங்க, ஐயோயோ என்னை விடுடி! கண்ணம்மா தன்னை அவளிடமிருந்து பிடுங்கிக் கொள்ள பச்சை கையில் புடவையை சுருட்டி கொண்டு ஓட்டமெடுக்க, வக்கிர பார்வையோடு சுற்றி நின்ற கூட்டத்தை கண்டதும் கூசிப்போய் அப்படியே தெருவில் குப்புற விழுகிறாள் கண்ணம்மா.
இன்னாடா பார்வை, அப்பாலை போங்கடா. கடவுளே, இப்படி கிடக்கிறவளை ஈவு இரக்கமில்லாமல் பார்க்குறானுங்களே பாவிங்க, இவங்க கண்ணை பாம்பு கொத்த. நொடிப்பொழுதில் தெருவே இரண்டாய் பிளந்து தன்னை விழுங்காதா என்பது போல குறுக்கும் நெடுக்குமாய் பச்சை எமன்களாய் ஓடும் பல்லவன் பஸ்களில் ஏதாவது ஒன்று தன்னை மிதித்து துவைத்து துவம்சமாக்கி விடாதா என்பது போல சுற்றி நிற்பவர்களின் பாதி பேருக்கு மேல் இவளுக்கு பரிச்சயமானவர்கள்தான். ஒவ்வொரு இரவும் இவளை தனிமையில் சொந்தம் கொண்டாடியவர்கள்தான். இப்பொழுது இவர்களில் ஒருவருக்குமே இவள் நிலை பரிதாபத்தை உண்டு பண்ணவில்லையே, ஏன்? தாலி கட்டினவளை இப்படி இந்த கோலத்தில் பாப்பீங்களாடா பசங்களா? இத்தனையும் சொல்ல வேண்டும் போலத்தான் துடிக்கிறாள் அவள். ஆனால் தெய்வமே தெய்வமே, இதற்கு மேல் எதுவுமே சொல்ல தோன்றவில்லையே அவளுக்கு. 5 நிமிஷம் எண்ணெய் கொப்பரையில் கிடந்தாற்போல தவித்து கொண்டிருந்தவளை ஒரு பெரிய பறவை ஒன்று தன் சிறகை விரித்து மெல்ல மூடுவது போன்ற உணர்வு. அவள் மீது மெத்தென இருட்டாய் ஏதோ கவிழ்கிறது. கருப்பாய் அகலமாய் கூசும் பார்வைகளிலிருந்து அவளை பாதுகாப்பதாய். அவள் நிமிர்ந்து பார்க்கிறாள். பரட்டை தனது போர்வையை அவள் மீது வீசிய வேகத்தில் சக்கரவண்டி ஓசையெழ திரும்பிக் கொண்டிருக்கிறான் அவன். அந்த பார்வையில் சுற்றி நின்றவர்களை சாட்டையால் வீசுவது போன்ற கோபக்கனி. தூ, நீங்கள்லாம் ஒரு மனுஷங்களாங்காட்டியும். அவன் வரையில் கண்ணம்மாவின் கழுத்தில் தாலியை கட்டி இவளது கணவனாக பிரகடனப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கல்யாணத்துக்கு பரிச பணம், மஞ்சள் கயிறு, கெட்டி மேளம், மஞ்சள் கலந்த அரிசி எல்லாமே இதோ இந்த போர்வைதான். அவன் தனது அசிங்கமாய் குறைபட்ட தேகத்தை மற்றவர்கள் பார்க்கிறார்களே என்கிற வெட்கமில்லாமல், அவமான உணர்வில்லாமல் கம்பீரமாய் கல்யாண ஊர்வல மாப்பிள்ளை போல நகர்கிறான். கண்ணம்மாவோ போர்வையால் உடம்பை போர்த்தி கொண்டவள் அப்படியே முழங்காலில் முகம் புதைத்து குலுங்கி குலுங்கி அழுகிறாள். தெய்வம் நேரில் வராதுன்னு சொன்னேனே பாவி, மா பாவி, தெய்வம் வரும்டி, வரும். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.